திருவண்ணாமலையில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநாடு. பாட்டாளிகளே தயாராகுங்கள், புதிய வரலாற்றை படைப்போம். மாநாடுன்ற பெயர்ல இப்ப பலரும் கூட்டம் நடத்துறாங்க. மாநாடுன்னா எப்படி இருக்கணும்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமூக நீதி மாநாடு மாதிரி இருக்கும். வன்னியர் சங்கத்தினுடைய சித்திரை பெருவிழா போன்று மாநாடு நடத்தணும். அதுதான் மாநாடு. சுமார் லட்சக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு தங்களுடைய உரிமை கோஷத்தை எழுப்பி நடத்தக்கூடியதுதான் மாநாடு. ஏதோ சில ஆயிரம் பேர் கூடி கலைவதற்கு பெயர்ல மாநாடு கிடையாது. மாநாடுனா பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துறதுதான் மாநாடு. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாவீரன் காடுவெட்டியார் அவர்களின் கர்ஜனையோடு அவரது தலைமையில் நான்கு கோடி மக்களை வாழ வைத்த சமூக நீதிக்காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பங்கேற்ற மாநாடு சமூக நீதி மாநாடு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விழுப்புரத்துல நடந்துச்சு. அதற்கு பின்பாக தமிழ்நாட்டுல பலரும் பல கூட்டங்கள் போட்டாங்க. அதெல்லாம் மாநாடா கணக்குல வராது. மாநாடுன்னா எப்படி இருக்கணும் என்பதற்கு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பாமக நடத்த போற மாநாடை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒரு உரிமையை வெல்லக்கூடிய ஒரு மாநாடாக, உரிமை கோஷத்தை எழுப்பிய மாநாடாக, உரிமைக்கான மாநாடாக மாநாடு இருக்கணும். பாமக இதுவரையில் மகளிர் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, வன்னியர் தேவேந்திரர் ஒற்றுமை மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீட வேண்டிய மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, மது ஒழிப்பு மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, வன்னியர் சித்திரை பெருவிழா மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, சமூக நீதி மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்காக மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. அந்த வரிசையில நமக்கெல்லாம் சோறு போடக்கூடிய உழவர் பெருமக்களுக்காக டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி திரு அண்ணாமலையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கம் நடத்தக்கூடிய மாநாடு நடக்கிறது. இதற்கான வேலைகளை மிக வேகமாக ஆயத்த பணிகளை தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் ஆலயமணி அவர்களும், தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்களும் கவனித்து வராங்க. மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு உழவர் பெருங்குடியின மக்களை சந்தித்து மாநாட்டிற்கான கோரிக்கைகள் என்னென்ன அம்சம் அதில் இடம்பெறணும், எந்தெந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும் என்பதை ஆய்வு செய்து சேகரித்து வராங்க. மாநாட்டை திறம்பட செய்வதை குறித்து ஆய்வு செஞ்சுட்டும் வராங்க. மருத்துவர் ஐயா அவர்களின் அறிக்கையே அரசாணையாக வரக்கூடிய அளவிற்கு அழுத்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த உழவர் பேரினத்திற்காக ஒரு மாநாடு நடத்துகிறார் என்றால் இனி உழவர்கள் வாழ்வில் வெளிச்சம் தானே. அந்த மட்டற்ற மகிழ்ச்சியில உழவர்களோடு சேர்ந்து நாமும் இந்த மாநாட்டிற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். பாரெங்கும் பரந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழர்களும் உண்ணும் உணவை படைக்கக்கூடிய உழவர் பெருமக்களும் திருவண்ணாமலையை நோக்கி வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அணி திரள்வோம். உழவர்களின் உரிமையை காப்போம். நன்றி.